அக்பர் பீர்பால் மேல பெரிய மரியாதை வச்சிருக்கிறதால அவரோட அமைச்சரவையில் இருக்கிற மற்ற அமைச்சர்கள் எல்லாம் பீர்பால் மேல பொறாமையில இருந்தாங்க. இந்த நிலைமையில அக்பர் பீர்பாலை வர சொல்லி கூப்பிட்டு இருந்தாரு. பீர்பால் என்ன ராஜான்னு போய் கேட்டாரு. பீர்பால், ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, மற்ற அமைச்சர்கள்லாம் உங்க மேல பொறாமையில இருக்கிறாங்க, அது எனக்கு பெரிய கவலை இல்லை. ஆனாலும் நம்மளோட ராஜகுரு ரொம்ப நல்லவர், அவரு இவங்களோட சேர்ந்து இருக்கிறது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. ஏன்னா அவரு இயல்பாவே நல்லவர், அவரையும் இவங்க கெடுத்துருவாங்கன்னு ரொம்ப பயமா இருக்கு. இதனால அவரை இவங்க கிட்ட இருந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பிரிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லுங்கன்னாரு. பீர்பால் சிரிச்சுக்கிட்டே, அவ்வளவுதானே ராஜா, இதை நான் ஒரு வாரத்துல செஞ்சு முடிக்கிறேன்னாரு. அக்பர், அவங்க கிட்ட இருந்து அவரை பிரிக்கிறது ரொம்ப பெரிய காரியம், அதனால திட்டமிட்டு நீங்க செயல்படணும்னாரு. பீர்பால் சிரிச்சுக்கிட்டே, ராஜா சேர்க்கறது தான் கஷ்டம், பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம், அதை நான் ஒரு வாரத்துல உங்களுக்கு செஞ்சு காமிச்சு உங்களை வந்து சந்திக்கிறேன்ட்டு போயிட்டாரு. பீர்பால் ராஜகுருவையும் அவர் மேல பொறாமையா இருக்கிற மந்திரிகளையும் பார்த்து, நாளைக்கு என்னோட வீட்டுல ஒரு விருந்து வச்சிருக்கிறேன், நீங்க தவறாம கலந்துக்கணும்னாரு. இதை கேட்ட மந்திரிகள், என்ன பீர்பால் நம்மள விருந்துக்கு கூப்பிடுறாரு, இருந்தாலும் அவரு ராஜாவுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்காரு, அவரோட விருந்துல போய் கலந்துக்கலான்ட்டு. மறுநாள் மாலையில ராஜகுருவும் மந்திரிகளும் பீர்பாலோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. பீர்பால் அவங்க எல்லாரையும் வரவேற்று அமர சொல்லிட்டு உள்ள போயிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வரதுக்காக போயிட்டாரு. போனவர் உள்ள அறையில இருந்து ராஜகுருவை மட்டும் கூப்பிட்டாரு. ராஜகுரு என்ன மட்டுமா கூப்பிடுறீங்கன்னாரு. ஆமா ஆமா நீங்க மட்டும் வாங்கன்னு உள்ள கூப்பிட்டுட்டு போனாரு. மத்த மந்திரிகள் என்னடா இது ராஜகுருவை மட்டும் கூப்பிடுறாருன்னு நினைச்சாங்க. உள்ள போன ராஜகுருவும் பீர்பாலும் பேசுறத மந்திரிங்க பார்த்துட்டு இருந்தாங்க. பீர்பால் ஏதோ கேட்கறதும் ராஜகுரு அதிகம் சொல்றதையும் பார்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ராஜகுரு திரும்பி வந்தாரு. வந்த உடனே மந்திரிங்க எல்லாம், பீர்பால் என்ன பேசினாரு உங்ககிட்டன்னாங்க. ராஜகுரு குழப்பத்தோட, பீர்பால் என்கிட்ட ரெண்டு மூட்டை நெல்லை வேக வச்சு பிரிச்சு எடுத்தா எத்தனை மூட்டை அரிசி வரும்னு கேட்டாரு. நானு ஒரு மூட்டை அரிசி வரும்னு சொன்னேன், அவ்வளவுதான். இதை கேட்ட மந்திரிகள் ரொம்ப கோபத்தோட, ஏன் எங்ககிட்ட பொய் சொல்றீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி பேசிருக்கீங்க, எங்ககிட்ட மறைக்கிறீங்களான்னாங்க. ராஜகுரு, இவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயத்தை என்ன கூப்பிட்டு ஏன் கேட்கணும்னு நானே குழப்பத்துல இருக்கிறேன், வேற எதுவும் உண்மையிலேயே கேட்கலன்னாரு. ஆனாலும் மத்த மந்திரிகள் எங்ககிட்ட நீங்க எதையோ மறைக்கிறீங்க, எங்களுக்கு எதிராக நீங்க பீர்பால் கூட சேர்ந்து சதி செய்றீங்க, அதனாலதான் பொய் சொல்றீங்கன்ட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பீர்பால் திரும்பி வந்து பார்த்தாரு. ராஜகுரு மட்டும் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அவரை நல்லா உபசரிச்சு அனுப்பிச்சு வச்சுட்டாரு. மறுநாள் ராஜா வழக்கம் போல அரசவைக்கு வரும்போது மத்த எந்த மந்திரிகளுமே ராஜகுருவோட பேசாம இருக்கிறத பார்த்தாரு. பீர்பாலை கூப்பிட்டு, பீர்பால் என்ன பண்ணீங்க நீங்கன்னாரு. பீர்பால் சிரிச்சுக்கிட்டே, ராஜா இதுதான் நடந்துச்சுன்னு நடந்த எல்லாத்தையும் சொன்னாரு. ராஜாக்கு ஒரே ஆச்சரியம், என்ன பீர்பால், ராஜகுருவும் மத்த மந்திரிகளும் ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க, அவங்கள எப்படி நீங்க சுலபமா பிரிச்சீங்கன்னாரு. பீர்பால், அதுதான் ராஜா பொறாம பிடிச்சவங்களோட குணம், அவங்களுக்குள்ள ஒன்னா இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் மத்தவங்க மேல சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த சந்தேகத்தை கொஞ்சம் கிளறி விட்டா போதும், நமக்கு தேவையானபடி நம்மளோட வேலையை முடிச்சுக்கலாம். ஒரு பெரிய விருந்துல ராஜகுருவை கூப்பிட்டு நான் இவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயத்தை தான் கேட்டிருப்பேன்றத மத்த மந்திரிகள் நம்பல. அதனால ராஜகுரு இவங்களுக்கு எதிராக சதி பண்றாருன்னு நினைச்சு அவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சிட்டாங்க, அவ்வளவுதான் ராஜான்னாரு.